இந்த 2026ஆம் வருஷம் நீங்கள் எந்த தொழிலை செய்திருந்தாலும் கூட அந்த தொழிலில் மிகப்பெரிய மேன்மை கிடைக்கும். புகழின் உச்சிக்கு நீங்கள் போகக்கூடிய விஷயங்கள்லாம் தன்னாலவே நடக்கும். பல வருஷமாக கஷ்டம் மட்டுமே இருந்து வந்த இந்த நிலையில் கஷ்டங்கள் மாறி எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவும் இருக்குது. பிரச்சனைக்கும் அப்படிதான். அப்படி உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து நல்லது ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ச்சியான விடாமுயற்சி நீங்கள் மேற்கொள்ளணும். உங்கள் வியாபாரத்துடைய கம்பெனியுடைய பெயர் வந்து பிரபலமாகக்கூடிய விஷயங்களும் கஸ்டமர்ஸ் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய விஷயங்களும் நல்லாவே நடக்கும். ஆனால் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது உங்களோட 12ஆம் வீட்டு மேலே விழுறதுனால தூக்கத்தில் கொஞ்சம் இடைபாறுகள் இருக்கலாம். இருந்தாலும் கூட கொஞ்சம் நீங்கள் ஹெல்த்தை வந்து கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டு ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி பண்ணி உங்கள் தூக்கத்தை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து தூக்கம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். தவிர கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவுகளை சிறு சிறு தடங்கல்கள் சிக்கல்கள் வரலாம். அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. காலப்போக்கில் அதுவே சரியாயிடும். ஏன்னா இதெல்லாம் ஒரு டெம்பரரியான விஷயம், தற்காலிகமான விஷயம், நிரந்தரமான பிரச்சனை அல்ல. அதுக்கடுத்து இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய குரு பயிற்சி ஜூன் 2 சரியாக நடக்கிறது. அப்போ அந்த நேரம் வரைக்கும் முதல் 6 மாதம், கிட்டத்தட்ட 5 மாதம், இந்த 5 மாதத்துக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 5வது மாதத்து மேலே குரு உச்சம் பெறுகிறார் உங்களோட 2ஆம் வீட்டில். அப்போ முதல் 5 மாதம் என்ன அப்படின்னா ரெண்டாக பிரிக்கணும். முதல் 5 மாதம் ராசியிலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில சில உடல் உபாதைகளை தருவார். உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய தடங்கல்களை தரலாம்.